திருகோணமலை புத்தர் சிலை விவகாரத்தை வைத்து எந்தவொரு தரப்பினரும் அரசியல் லாபம் ஈட்டுவதற்கு அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது என sri lanka அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜேதிச உறுதியளித்துள்ளார். அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கின்ற செய்தியாளர் சந்திப்பில் இந்த விவகாரம் குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த போதே அவர் இதனை தெரிவித்தார்.
நாட்டில் சட்டம் மற்றும் ஒழுங்கை பேணுவதற்காகவே காவல்துறை உள்ளது. எனவே எந்தவொரு சம்பவத்தையும் அடிப்படையாக கொண்டு நாட்டில் சட்ட சீர்குலைவு ஏற்படுவதற்கு காவல்துறை ஒருபோதும் அனுமதிக்காது. இந்த சம்பவத்தில் குறித்த இடத்தில் தற்காலிகமாக சிற்றுண்டி சாலையொன்றை நிர்மாணிக்க சில காலம் சில கட்டுப்பாடு மற்றும் அளவுகோள்களின் அடிப்படையில் அனுமதி வழங்கப்பட்டிருந்தது. குறித்த கட்டுப்பாடுகளை மீறியமை தொடர்பில் அந்த கட்டடத்தை இடிப்பதற்கான உத்தரவொன்றும் உள்ள நிலையிலேயே அங்கு புத்தர் சிலையொன்றும் கொண்டுவரப்பட்டது. இலங்கையின் வரலாற்றை நோக்குமிடத்து புத்தர் சிலையொன்று சேதப்படுத்தப்படுமானால் அதன் பின்னர் உருவெடுக்கும் பிரச்சினைகள் எவ்வளவு பாரதூரமானதாக இருக்கும் என்பதை அனைவரும் அறிவோம். எனவே இத்தகைய அசம்பாவிதங்களை தவிர்க்கவே அந்த சிலையை பாதுகாப்பதற்கு காவல்துறை நடவடிக்கை எடுத்திருந்தது. இந்த சம்பவம் தொடர்பில் காவல்துறை நீதிமன்றத்திற்கு விடயங்களை முன்வைத்துள்ளது. அதற்கமைய இது தொடர்பான விசாரணைக்கு எதிர்வரும் 26ஆம் தேதி திருகோணமலை நீதவான் நீதிமன்றம் தவணையிட்டுள்ளது. குறித்த திகதி வரை மேற்படி பிரதேசத்தில் எந்தவொரு புதிய கட்டுமானங்களை மேற்கொள்ளக்கூடாது என்றும் நீதிமன்றம் அறிவுறுத்தியுள்ளது. இந்த பிரதேசத்தில் அமைதியை பேணும் வகையில் காவல்துறையினரும் விசேட அதிரடி படையினரும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். அதே நேரம் அந்த பகுதியில் தேரர் ஒருவர் தாக்கப்பட்டதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பிலும் காவல்துறை மாதிபரின் உத்தரவுக்கமைய விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பில் தொடர்புடைய அனைத்து தரப்புகளுடனும் அரசாங்கம் கலந்துரையாடி வருகின்றது. இவ்வாறான பின்னணியில் குறித்த சம்பவத்தை அடிப்படையாக கொண்டு எவரேனும் அரசியல் லாபம் பெறுவதற்கு கூட்டங்களுக்கு மக்களை கொண்டு வருவதற்கு முயற்சிக்கப்படுமாயின் அரசாங்கம் அதனை முறியடிக்கும். தற்போது அகற்றப்பட்ட புத்த சிலை அதே பகுதியில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த விடயத்தில் நீதிமன்றின் செயற்பாடுகள் குறித்து அரசாங்கம் அவதானத்துடன் இருக்கும்.